Hi hello viewers, welcome back to my YouTube channel Village Land and Farm House. இன்றைக்கி நம்ம ஒரு ஒன்பது ஏக்கர் அறுபத்தி ஆறு சென்ட்டுக்கான சைட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் லேண்ட் சம்மந்தமான போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மெசேஜில் வரும். அது மட்டும் இல்லை, உங்கள் நிலத்தை விற்க வேண்டும் என்றாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். சிறந்த முறையில் நல்ல விலையில் விற்று தரப்படும். ஓகே, இந்த ஒன்பது ஏக்கர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பியூர் ரெட் சாண்டு புஞ்ச நிலம் தாங்க. ஒன்பது ஏக்கர் அறுபத்தி ஆறு சென்ட்டுக்கு. ஓகேங்களா? ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா இதோ இபி கம்பம் இருக்குது பாருங்கள், அதிலிருந்து அப்படியே ஃபென்சிங் கல் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த கல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏழு அடி போஸ்டர் தான், கருங்கல்லுங்க. நம்ம நார்மலாக சிமெண்ட் கல் கிடையாது, இது கருங்கல். ஓகேங்களா? ஏழு அடி போஸ்டரு. அப்படியே பாருங்கள், ஃப்ரண்டேஜ் வந்து நம்மளுக்கு ஒரு முந்நூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. கல் போட்டிருக்கு, பட் ஆனால் அந்த வேலி இன்னும் போடலை. கல்லும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லென்த்தாக போடல, நல்லா நெருக்க நெருக்கமாக தான் போட்டிருக்காங்க. ஸோ வேலி போட்டால் நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த ஒன்பது ஏக்கர் அப்படியே பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது இல்லைங்களா? அந்த முந்நூறு அடிக்கு அப்படியே பாருங்கள், அப்படியே லென்த்தாக போகுது. இது வந்து நமக்கு சைட்டில் ஓன் ரோடுங்க இது. ஓகேங்களா? ஃபென்சிங் எதுவும் கேட் போடாதால இது அப்படியே இருக்குது. இது வந்து ஓன் ரோடு தான். சைட்டு உள்ளே போகிறதுக்காக அவங்க த தனியாக மடிச்சிருக்காங்க. மண்ணும் பாருங்கள், நம்மளுக்கு நல்லா ரெட் சாண்டு தான். இந்த ஒன்பது ஏக்கர் அறுபத்தாறு சென்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சர்வீஸுங்க, ஒரு சர்வீஸு, ஒரு பெரிய கிணறு இருக்குங்க. ஓகேங்களா? சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு சிக்னேச்சர் வருது. ரெண்டு பேருமே பிரதர்ஸ் தான். ஓகேங்களா? நம்மளுக்கு டைரக்ட் ஓனருங்க. ஓகேங்களா? நீங்கள் சைட் பார்த்துட்டு உங்களுக்கு சைட் ஓகேனா நம்ம நேரடியாக சிட்டிங் தருவோம். இல்லை நீங்கள் ஓனர்கிட்ட வீடியோ பார்த்துட்டு ஓனர்கிட்ட பேசணுன்னாலும் நான் உங்களுக்கு ஃபோனில் கான்ஃபரன்ஸ் போட்டுருவேங்க. நீங்கள் இடத்த பார்த்துட்டு ஓனர்கிட்ட அப்பயே இப்போ வீடியோ பார்த்துட்டு ஓனர்கிட்ட பேசணுன்னாலும் நான் உங்களுக்கு ஃபோன்லேயே கான்ஃபரன்ஸ் போட்டு விட்றேன், நீங்கள் பேசுங்க. ஓகேங்களா? இந்த ஒன்பது ஏக்கர் அறுபத்தாறு சென்ட்டுக்கும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பைப் லைனுங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஃபுல்லாகவே நம்மளுக்கு பைப் லைன் சர்வீஸ் இருக்குது. ஓகேங்களா? சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா நம்மளுக்கு தொழுப்பேடு, அதாவது சென்னையிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா மேல்மருவத்தூர், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், மேல்மருவத்தூர் தாண்டி தொழுப்பேடு வரும். அந்த தொழுப்பேடில் ரைட் எடுக்கணுங்க. ரைட் எடுத்தால் நம்மளுக்கு ஒரத்தி ரோடு. ஓகேங்களா? சரியாக நம்மளுக்கும் ஒரத்திக்கும் ஒரு டூ ஆர் த்ரீ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒன்பது ஏக்கர் அறுபத்தாறு சென்ட் ஒரத்திலேருந்து டூ ஆர் த்ரீ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. ஒன்பது ஏக்கருக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ரெட் சாண்டு தாங்க. ஓகேங்களா? ஆன் ரோடு தான். அதை தெரிஞ்சு பாருங்கள், அது ரோட் பாயிண்ட்டு, பைக்கு போகுது பாருங்க.
சைட்டோட ப்ரைஸ், அவர் சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா, ஒரு சென்டோட விலை தேர்ட்டி செவன் சொல்கிறாருங்க. முப்பத்தி ஏழாயிரம் சொல்கிறாரு. முப்பத்தஞ்சு ரூபா ஃபிக்ஸடுன்னு சொல்கிறாருங்க. No negotiable, fixed. ஒரு சென்டோட விலை முப்பத்தஞ்சாயிரரூவா ஃபிக்ஸடுன்னு சொல்கிறாருங்க. நான் உங்களுக்கு நேரடியாக சிட்டிங் கொடுக்குறேன். நம்மள டேரக்ட் ஓனர் தான். ஸோ நேராக பேசும்போது முப்பத்தஞ்சு ஃபைனலுன்னு சொல்கிறாரு. நேராக பேசும்போது நம்ம உடனடியாக ரிஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படியே ஏதாவது பேசி ஏதாவது ஒன்று ரெண்டு கிடைக்க குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு பார்க்கலாங்க. ஓகேங்களா? ஏன்னா இருக்குன்றதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஃபிக்ஸடுன்னு சொல்லிட்டாரு. நான் இது வரைக்கும் சிட்டிங் கொடுக்கல யாருக்கும். சிட்டிங் கொடுத்ததுனா தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ அதனால் நான் சொல்கிறேன், உடனடியாக ரிஜிஸ்டர் பண்ணுறேன்னா ஏதாவது ஒன்று ரெண்டு குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்றது நேரில் தாங்க தெரியும். இந்த சைட் பிடிச்சிருந்தா உடனடியாக எனக்கு கால் பண்ணுங்கள். வீடியோவில் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Thank you sir. உங்களுக்கு சைட்டோட லொக்கேஷன் வேணுனாலும், ஜிபிஎஸ் லொக்கேஷன் வேணாலும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன் சார். நிறைய பேர் கால் பண்ணால் எடுக்க மாட்டேறீங்க அப்படின்ற மாதிரி கமெண்டில் சொல்கிறீங்க. ஸோ நான் பைக்கில் போயிட்டுருக்கும்போதோ ட்ராவலிங்கில் இருக்கும்போதோ தான் கண்டிப்பாக எடுக்க மாட்டேன். ஸோ ஆனால் மிஸ் கால் பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டுக்குள்ளே நான் கூப்பிட்ருவேன். சப்போஸ் உங்களுக்கு கால் நான் எடுக்கலைன்னா எனக்கு தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடலாங்க. உங்களுக்கு எந்த வீடியோ சம்மந்தமான டீட்டெயில்ஸ் தேவைன்னா அந்த வீடியோவை எனக்கு சென்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுவேங்க. Thank you guys.